உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். முடிசூட்ட வேண்டும் எமது ராமனுக்கு, முகூர்த்தம் வைத்தானே மன்னன் அதற்கு. கைகேயி ராணியின் குறுக்கீடு, 14 வருடம் வனவாசம். பரதனுக்கே ஆட்சி அதிகாரம், அயோத்தி அரசியல் அவலங்கள். யார் அதனை தடுப்பார்? சூர்பனகை அரக்கி வந்தாள். ராமன் அழகை கண்டாள். மோகன மொழி சொன்னாள். மூக்கருப்பட்டு சென்றாள். சீதையின் அழகை அண்ணனிடம் சொன்னாள் அந்த சூர்பனகை. ராவணன் ஆசை பொங்கியது. சீதையைக் காண ஏங்கியது. சமயம் பார்த்து ராவணனும் சந்நியாசி வேஷத்தில் வந்தான். சீதையை கடத்தி சென்று விட்டான். ஸ்ரீராமன் அமைதியை சிதைத்து விட்டான். எங்கே சீதை என்று ராமன் ஏங்கி அழுதான் கானகத்தில். சுக்ரீவன் தோழமை கிடைத்தது. வானர சேனையும் உழைத்தது. அசோகவனத்தில் சிறை வைத்தான் ராவணன். சீதையை அனுமான் அங்கு கண்டான். மின்னல் வேகத்தில் வானரர்கள் சேதுவில் பாலம் அமைத்தனர். இலங்கையில் ராம ராவண போர் மூண்டது. இறுதியில் ராவணன் <laughs> வீழ்ந்தான். இழந்துவிட்ட அயோத்தி ஆட்சிதனை ஏற்றான் கோசலையின் ராஜா ராமன். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள்.
வனதேவி, மகளே, மனதில் ஏற்பட்ட துயரம் கண்களில் கண்ணீராக வருகிறதா?
எதையோ நினைத்தேன், என்னையும் அறியாமல் கண்கள் கண்ணீரை சிந்திவிட்டது.
மகளே, இப்போது உனது செல்வங்களுக்கு வயது 12, பக்குவப்பட்டு விட்டார்கள். நீ அழுவதைக் கண்டால் விவரம் கேட்டு நீ சொல்லாதவரை உன்னை விடமாட்டார்கள் அம்மா.
அப்பா,
மகளே, உனது செல்வங்கள் பாடிய என் காவிய ராமாயணத்தை கேட்டாயா?
நானே மெய்மறந்து விட்டேன்.
உண்மைதான் குருதேவா. கற்றுத் தந்தவரை கழிப்புறும் போது பெற்றவள் என் மனம் எத்தனை அளவு மகிழ்ந்திருக்கும்.
உண்மை. புனிதமானவனுக்கும் புண்ணியவதிக்கும் பிறந்தவர்களாயிற்றே. புண்ணிய கதையை செவி கொடுத்து கேட்கும் இனிமையோடு பாடினார்கள். சொல்லிக் கொடுத்ததை சுத்தமாக சந்தம் தவறாமல் பாடியது அவர்கள் என் சீடர்களா, அவர்களுக்கு நான் சீடனா என்று எண்ணும் அளவுக்கு என் சிந்தனை போய்விட்டது.
என்னதான் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகி விடாது குருதேவா.
இல்லை மகளே, தாய் எட்டும் தூரம் பாய்ந்தால் குட்டி பாயும் தூரம் அதிகம் என்பார்கள். அது என் சீடர்கள் உன் செல்வங்கள் வகையில் உண்மை.
இதை கேட்கும் பொழுது அவர்களை பெற்ற போது நான் மகிழ்ந்ததை விட இப்போது அதிகம் மகிழ்கிறேன். இவர்களை என் பிரபு எப்போது பார்ப்பார்? இவரது திறமைகளை அவர் காண என் மனம் விரும்புகிறது தந்தையே.
உன் விருப்பம் விரைவில் நிறைவேறும் மகளே. அவர்களை இன்னும் சில நாட்களில் அயோத்திக்கு அனுப்பப் போகிறேன்.
குருதேவா, தனியாக வா.
பயப்படாதே. இங்கே அவர்கள் பாடிய என் ramayana காவிய கதையை அவர்கள் அயோத்தியில் சென்று பாடி மக்களை மகிழ்விக்க அனுப்பவிருக்கிறேன். அப்போது என் ஸ்ரீராமனும் கேட்கும் நிலை ஏற்படும் என்று என் உள்மனது சொல்லுகிறது.
உண்மையாகவா குருதேவா? என் செல்வங்கள் பாலகர்கள், அங்கே அவர்களுக்கு எந்த விதமான
எதுவும் நடக்காது. நல்ல முறையில் சென்று வருவார்கள்.
அவர்களை என்னிலும் முழுமையாக அறிந்தவர் தாங்கள்தான். தாங்கள் என்ன முடிவு செய்கிறீர்களோ அதை செய்யுங்கள்.
ஆகட்டும் வனதேவி, வருகிறேன்.
அண்ணா, பரதன் வணங்குகிறேன்.
வா பரதா. சத்ருக்னன் வால்மீகி மாமுனிவரின் ஆசிரமத்தில் இருந்து புறப்பட்டதற்கு பின் ஏனோ என் மனம் அவன் வரவை மிகவும் எதிர்பார்க்கிறது.
சத்ருக்கனன் இங்கிருந்து போய் 12 வருடங்கள் கழிந்துவிட்டன. அதனால்தான் தங்களுக்கும் எனக்கும் ஆவல்.
பிரபுவுக்கு வணக்கம்.
வாருங்கள் அமைச்சர் சுமந்திரரே.
மதுரா மன்னர் அயோத்தியின் எல்லைக்கு வந்துவிட்டார்.
சத்ருக்னன், என் தம்பி சத்ருக்கனன், மதுராபுரி மாமன்னன், மிக பெரும் அழிவு சக்தியான லவணாசுரனை கொன்று வென்ற என் அன்பு தம்பி வந்துவிட்டானா? அவனை ராஜ வரவேற்புடன் வரவேற்க வேண்டும்.
அதற்கு வேண்டிய அரசு ஏற்பாடுகள் தக்கபடி செய்தாகிவிட்டது. அரசு யானை அவருக்கு மாலை சூட்டும். அந்தன பெருமக்கள் பூரண கும்பம் ஏந்தி வேத மந்திரங்கள் சொல்லி அரசு இசைக்குழு மங்கள வாத்தியங்கள் முழங்க அயோத்தி மக்கள் மலர் தூவ நமது அமைச்சர்களும் தளபதிகளும் அயோத்தி எல்லையில் அவரை வரவேற்று நகருக்குள்ளே யானை மீது அழைத்து வருகிறார்கள். நான் நமது அரண்மனை வாசலில் மதுரா மன்னர் சத்ருக்கனனை வரவேற்கிறேன்.
தாங்கள் ஏற்பாடுகள் ரகுகுல மன்னர் பரம்பரையின் ஏற்றத்திற்கு மேலும் ஏற்றம் சேர்க்கும்.
சக்கரவர்த்தி, மக்களின் ஜெயகோஷம் கேட்கிறது. எனக்கு அனுமதி கொடுங்கள், வரவேற்க செல்கிறேன்.
பரதா, நீயும் அமைச்சர் சுமந்திரருடன் சென்று வா.
சரி அண்ணா.
அண்ணனை வணங்குகிறேன்.
அன்பு தம்பி, என் செல்ல தம்பி, உன் வீரமும் வெற்றியும் என்னை பெருமிதப்படுத்துகிறது. இஷ்வாகு குலத்திற்கு பெருமை சேர்த்தாய். லவணாசுரன் என்ற பயங்கர அரக்கன் உன்னால் அழிந்தான்.
என் ஆயுதங்களும் வீரமும் என்னை வெற்றி கொள்ளவில்லை அண்ணா. தங்கள் வாழ்த்துக்களும் அன்பும் தான் என்னை வெற்றி கொள்ள வைத்தது.
சத்ருகனா வாழ்க.
பரதண்ணா, என்னை வாழ்த்துங்கள்.
தம்பி மாவீரா சத்ருகனா, சாதனை புரிந்து விட்டாய். உன்னால் நம் குலத்துக்கே பெருமை சேர்த்தாய். உன்னால் நம் தாய்க்கும் பெருமை கிடைத்தது.
சத்ருக்கனா, உன்னிடம் நான் தனிமையில் பேச வேண்டும். வால்மீகி முனிவர் நலம்தானே?
நலம்தான் அண்ணா. அவருடைய வாழ்த்துக்களை தங்களுக்கு சமர்ப்பிக்க சொன்னார்.
அங்கு எல்லோரும் நலம்தானே?
எல்லாரும் நலம்தான் அண்ணா.
அங்கு வேறென்ன விசேஷம்?
ஆசிரமத்தில் கண்டதையும் கேட்டதையும் என் அனுமதி இல்லாமல் யாரிடமும் பேசவே கூடாது.
ஆசிரமத்தில் எல்லாம் நலமாக நடக்கிறது அண்ணா.
சரி, நீ போய் ஓய்வெடுத்துக்கொள்.
12 வருடங்கள் பிரிந்து இன்றுதான் உங்களை தரிசிக்கிறேன். இன்னும் சிறிது நேரம் தங்களுடன் இருக்க வேண்டும் போல் ஆசை.
ஆசைக்கு அணை போடு.
அண்ணா,
என்னை தனியாக இருக்க விடு. நீ இன்னும் போகவில்லையா?
போகிறேன் அண்ணா.
சத்ருக்கனா, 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 சத்ருக்கனா.
அண்ணா, அண்ணா,
நான் தூக்கத்தில் ஏதாவது சொன்னேனா?
ஆமண்ணா, சத்ருகுணா சத்ருகுணா என்று கூப்பிட்டீர்கள்.
தூக்கத்திலும் உன்னிடம் பேசிக் கொண்டிருப்பது போல் கனவு கண்டேன் தம்பி.
கனவா அண்ணா?
இன்றுதான் நான் கனவு கண்டேன். இதுவரை கனவு கண்டதே இல்லை.
அண்ணா,
ஆமாம் தம்பி, நான் உன் அண்ணியை பிரிந்த நாள் முதல் உறங்கியதே இல்லை. உறங்கினால்தானே கனவு வரும்.
இன்று மட்டும் எப்படி தூங்கினீர்கள் அண்ணா?
உன்னை 12 வருடத்திற்கு பிறகு பார்த்த ஒரு ஆனந்த பரவச நிலை. அதில் என்னை அறியாமல் உறக்கம் வந்திருக்கிறது தம்பி. ஏனோ என் மனம் உன்னையும் வால்மீகி ஆசிரமத்தையும் சுற்றி சுற்றி வருகிறது.
நான் அங்கே சென்றேன் என்பதாலும் வால்மீகி முனிவரிடம் உங்களுக்குள்ள மரியாதையாலும் அப்படி கனவு வந்திருக்கலாம் அண்ணா.
இல்லை சத்ருக்கனா, வேறு ஏதோ காரணம் இருக்க வேண்டும்.
உண்மையை சொன்னால் உன் அண்ணனுக்கு மன நிம்மதி ஏற்படலாம். ஆனால் வால்மீகி மாமுனிவரிடம் இது பற்றி ராமனிடம் சொல்ல மாட்டேன் என்ற உன் உறுதிமொழி என்னாவது? ரகுகுல மன்னர்களில் உன் தந்தை அமரர் தசரத சக்கரவர்த்தி வாக்குமாறியது போதும். அந்த தவறை நீயும் செய்யாதே.
என்ன யோசனை சத்ருக்கனா?
ஒன்றுமில்லை அண்ணா, அன்னியின் நினைவு வந்தது.
உனக்கு அண்ணியின் நினைவு வருகிறது, எனக்கு அந்த நினைவே வருவதில்லை.
அண்ணா, என்ன சொல்கிறீர்கள்?
அண்ணியின் நினைவே வரவில்லை என்று சொல்கிறேன்.
அன்னியைத்தான் துணிவலுக்கும் வெள்ளையன் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து தியாகம் செய்தீர்கள். அது உங்கள் அரசியல். அதில் தலையிடவோ ஏனென்று கேட்கவோ எனக்கு தகுதி இல்லை. ஆனால் அன்னியின் நினைவை கூட மனதிலிருந்து கிள்ளியறிய வேண்டுமா?
சத்ருக்கனா, நீ எப்படியோ அர்த்தம் செய்து கொண்டு ஏதேதோ பேசுகிறாய். நான் உன் அண்ணியின் நினைவே இல்லை என்று சொன்னது அண்ணியை நான் மறந்தால்தானே அவள் நினைவு எனக்கு வருவதற்கு.
அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா.
எதற்கு?
அண்ணா, உங்களை தவறாக நான் புரிந்து கொண்டதற்கு.
நீ மட்டுமா? எல்லோருமே அப்படித்தான் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
எல்லோருமா?
ஆம், ஆனால் எல்லாரிலும் ஒரு ஜீவன் மட்டும் என்னை அப்படி நினைக்காத. என்ன மாற்றங்கள் வந்தாலும் அந்த ஜீவனில் மட்டும் என்னை பற்றிய உருவகமும் உண்மையும் மாறவே மாறாது.
நிச்சயமாக உங்கள் தாய் உங்களை அப்படி நினைக்க மாட்டாள்.
என் தாயும் கூட என்னை புரிந்து கொள்ளவில்லை. உன் அண்ணியின் சகோதரிகளும் என்னை புரிந்து கொள்ளவில்லை. ஊர்மிளை மிகவும் கடுமையாக பேசினாள். பேசாதவர்கள் மாண்டவியும் ஸ்ருதகீர்த்தியும் தான். அவர்கள் வெளிப்படையான வார்த்தைகளால் என்னை சுடவில்லை. ஆனால் உள்மனதில் நிச்சயம் அவர்களும் என்னை தவறாக நினைத்துக் கொண்டிருப்பார்கள். யாருக்கும் யாரை பற்றியும் ஒரு அபிப்பிராயம் வைத்துக் கொள்ள உரிமை உண்டு. அந்த உரிமையை யார் மறுக்க முடியும்? சரி சத்ருக்கனா, முடிந்த கதையை மீண்டும் பேசுவது அழகல்ல. 12 ஆண்டுகள் உன்னை விட்டு பிரிந்து நான் வேதனைப்பட்டது எனக்குத்தான் தெரியும்.
நானும் அப்படி வேதனைப்பட்டிருப்பேன் இல்லையா அண்ணா?
எனக்கு புரியும் சத்ருக்கனா. ஆனால் அந்த வேதனைகளை சுமந்து கொண்டு வாழ்வதுதான் மனித இயல்பு.
பாசம் பைத்தியமாக்கும், பொறுப்புணர்ச்சி மனதை கல்லாக்கி விடுகிறது. அதிலும் மணிமுடி சூட்டிக்கொள்ளும் மன்னனுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் கூடாது. ஆனால் ஆளப்படும் மக்களின் மேம்பாடும் வாழ்வும் வளர்ச்சியும் தான் அவன் நினைவிலும் கனவிலும் இருக்க வேண்டும்.
அப்படித்தான் மதுராபுரி ஆட்சி ராமராஜ்யமாக நடக்கிறது. 14 வருடங்கள் நீங்கள் வனவாசம் போயிருந்த போது பரதண்ணா அந்த 14 வருடங்களும் உங்கள் திருப்பாதுகையின் தொண்டனாக பிரபு ராமனின் ஊழியனாக செயல்பட்டவர். அவருக்கு அந்த 14 ஆண்டுகளும் நானும் மனப்பூர்வமாக பணிவிடைகள் செய்து வந்தேன். அந்த பலன் என்னையும் ஒரு மன்னனாக்கி என் கையிலும் ஒரு ஆட்சியை கொடுத்திருக்கிறது. அந்த ஆட்சியை நீதி தவறாமல் அகந்தை கொள்ளாமல் ஆட்சி புரிய உங்கள் ஆணையும் அறிவுரைகளும் தான் என்னை வழிநடத்தி செல்கிறது.
தம்பி, நீ என்று புறப்படுகிறாய்?
அண்ணா, அண்ணா, இப்படி நீங்கள் கேட்பீர்கள் என்று சிறிதும் எதிர்பார்க்கவில்லை.
நீ என் அன்பு தம்பி சத்ருக்கணனாக இருந்தால் இப்படி கேட்டிருக்க மாட்டேன். நீ என் அன்பு தம்பி சத்ருக்கணனாக இருந்தால் இப்படி கேட்டிருக்க மாட்டேன். ஆனால் நீ மதுரா ராஜ்யத்தின் மன்னனும் கூட. ஆட்சி உரிமையோடு அந்த மக்களை காக்கும் பொறுப்பும் உன்னுடையது. ஒரு ராஜ்யத்தின் மன்னன் தன் ராஜ்யத்தை விட்டு தவிர்க்க முடியாத காரணங்கள் இல்லாமல் நீண்ட நாள் வெளியே இருக்கக்கூடாது.
அங்கே அரசு முறையாக செயல்பட அமைச்சர்களுக்கு தக்க கட்டளைகள் கொடுத்திருக்கிறேன். தளபதிகளும் படைகளின் முக்கிய பொறுப்பாளர்களும் விழிப்புடன் இருக்கும்படி ஆணையிட்டிருக்கிறேன்.
ஆணையிடுதல், அதன்படி அவர்கள் நடந்து கொள்வது எல்லாம் அங்கு சரியாகவே நடக்கும். ஆனாலும் உன் பொறுப்பு விழிப்புடன் இருப்பது. சத்ருக்கனா, என்னை பிரிவது உனக்கும் கஷ்டம், உன்னை அனுப்புவது எனக்கும் கஷ்டம். ஆனால் உன்னையும் என்னையும் விட ஆட்சியும் மக்களும் பெரிது. இன்னும் 7 நாட்கள் நீ என்னுடன் இருக்கலாம். அதன் பிறகு உன் மதுரா ராஜ்ய பயணம். அமைச்சர் சுமந்திரர் அதற்குரிய ஏற்பாட்டை செய்துவிட்டார் என் கட்டளைப்படி.
அண்ணா,
நீ ஓய்வெடுத்துக்கொள், எனக்கு தூக்கம் வருகிறது.
அண்ணா,
சத்ருக்கனா,
அண்ணா.
உன் அண்ணனுக்கும் இதயம் இருக்கிறது. அதற்கு அடுத்தவர்களின் வேதனையும் புரியும், உன் அண்ணியின் வேதனை உள்பட. ஆனால் பொறுப்புகள் பந்தங்களுக்கு மேம்பட்டது. சத்ருக்கனா, நீ பழைய நினைவுகளில் அயோத்தியிலே அண்ணனுடன் இருக்க நீ சிறுவன் அல்ல. உனக்கு என்னை பார்க்க வேண்டும் போல் இருந்தால் அங்கே உன் ராஜ்யத்தில் அரசு முறையாக பாதுகாப்பாக நடக்க தக்க ஏற்பாடுகளை செய்துவிட்டு இங்கு வா. இரண்டொரு நாள் இங்கு இருந்துவிட்டு போகலாம். உன்னை இங்கு இருக்க வேண்டாம் என்று சொல்ல உன் அண்ணனுக்கு இரும்பு இதயமல்ல. நீ ஓய்வெடுத்துக்கொள்.
உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். முடிசூட்ட வேண்டும் எமது ராமனுக்கு.
அம்மா,
வாருங்கள் குழந்தைகளே, உங்கள் முகம் ஏன் வாடியிருக்கிறது?
அம்மா, நாங்கள் குருநாதர் எங்களுக்கு கற்பித்த ஸ்ரீராம காவியத்தை மேடை அமைத்து கிராம மக்களுக்கு பாடி காட்டினோம்.
பார்த்தவர் கேட்டவர் அனைவரும் பாராட்டினார்கள். 1000 பேர் பாராட்டினாலும் அன்னையின் பாராட்டுக்கு ஈடாகுமா? ஆனால் அன்னை, நீங்கள் எதுவுமே சொல்லவில்லையே.
இதற்காகவா முகம் வாடி காட்சி அளிக்கிறீர்கள்? செல்வங்களே, இப்பொழுது கூட உங்கள் பாடல்தான் செவிகளில் ஒலித்துக் கொண்டிருந்தது. நீங்கள் பாடியதை கேட்க கேட்க என் மனமெல்லாம் பூரித்தது. உங்கள் இருவரையும் சுமந்த என் வயிறு குளிர்ந்தது. அந்த காவிய நாயகனை கேட்டாலும் தன்னை மறந்து ரசிப்பார். என்ன அழகான குரல் வளம்! இவ்வளவு தெளிவாக பாடுவீர்கள் என்று நான் நினைக்கவே இல்லை. பாமரர் கூட திரும்ப பாடிவிடக்கூடிய எளிய நடையில் இருந்தது பாடல். மிக அழகாக வார்த்தைகள் கோர்க்கப்பட்டிருந்தன. அன்பு செல்வங்களே, உங்களுக்கு அன்னையாக நான் இருப்பது எனக்கு பெருமையாக இருக்கிறது. உங்களை பெற்றெடுத்த நான் மிகவும் பாக்கியசாலி.
அம்மா, அப்படி சொல்லாதீர்கள். உங்களுக்கு பிள்ளைகளாக பிறந்த நாங்களே பாக்கியசாலிகள் இல்லையா குசா?
ஆமாம், ஆமாம் தாயே, தாங்கள் எங்கள் தாயாகவும் உலகம் புகழும் ஸ்ரீராம காவியத்தை படைத்த வால்மீகி முனிவர் எங்களுக்கு குருவாக அமைந்ததும் நாங்கள் செய்த முற்பிறவியின் பலன்.
முற்பிறவி மட்டுமல்ல, இப்படி ஒரு தாயை பெற்றது இப்பிறவியின் பலனும் கூட. அம்மா, குருநாதர் எங்களுக்கு ஒரு கட்டளை இட்டுள்ளார்.
கட்டளையா? என்ன அது?
அம்மா, நாங்கள் இந்த வனத்தில் பாடியது போதாது, நாடு நகரங்களில் உள்ள மக்களும் எங்கள் பாடலை கேட்க வேண்டுமாம்.
அதற்காக நாங்கள் அயோத்திக்கு செல்ல வேண்டுமாம்.
குருதேவரா அப்படி கூறினார்?
ஆமாம் அம்மா.
அவர் சொல்வது இருக்கட்டும், உங்களுக்கு அயோத்தி போக விருப்பம் உள்ளதா?
உண்மையாகவே விருப்பம் உள்ளது. ஆனால் பிறந்ததிலிருந்து தங்களை ஒரு நாள் கூட பிரியாத நாங்கள் அயோத்தி செல்வதற்கு எங்கள் மனம் விரும்பவில்லை.
தவறு. குருநாதர் கட்டளையை சிரமேற்கொண்டு செயல்படுபவனே சிறந்த சீடன்.
அப்படியானால் நாங்கள் போகட்டுமா அம்மா?
தாங்களும் சொல்லிவிட்டால் தட்ட முடியாது.
உங்கள் பாடலை உலகம் கேட்க வேண்டும், அந்த ஸ்ரீராமனுடைய புகழும் பரவ வேண்டும் என்பதற்காகத்தானே உங்களை அனுப்புகிறார். அப்படி அயோத்தி சென்றால் நீங்கள் மிகவும் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். தவறேதும் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். கனிவாக எல்லோரிடமும் பேச வேண்டும். யார் கூப்பிட்டு பாட சொன்னாலும் மறுக்காமல் பாட வேண்டும்.
அயோத்தியில் அரச மாளிகைக்கு அழைத்தாலும் போகலாமா அம்மா?
போகலாமே. அங்கேயும் யாராவது பாட சொன்னால் பாடுங்கள். ஆனால் எவர் எது கொடுத்தாலும் வாங்காமல் வந்துவிடுங்கள். அது யாசகமாகிவிடும். நீங்கள் சென்று திரும்பும் வரை உங்கள் உணவிற்காக நானும் பொம்மக்காவும் தேனும் தினைமாவும் கலந்து உருண்டைகளாக உருட்டித் தருகிறோம். எத்தனை நாட்கள் ஆனாலும் கெட்டு போகாது.
அப்படியே அம்மா.
எப்போது போகப் போகிறீர்கள்?
அதை குருநாதர் தான் சொல்ல வேண்டும். போக வேண்டும் என்று சொன்னார், அவ்வளவுதான்.
சரி, வாருங்கள், உணவருந்தலாம்.